மதுரை அரிட்டாபட்டி சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளின் இன்னல்களுக்கு நிச்சயம் சாதகமான தீர்வு கிடைக்கும் என பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் இன்று அரிட்டாபட்டி டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை கைவிட வலியுறுத்தி மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழக பாஜக தலைவர் Annamalai ஆகியோர் நேரில் சந்தித்து மனு அளித்தனர். அப்போது திமுக அரசு உண்மைகளை மறைத்து தவறான தகவல்களை வழங்கியதே டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான எதிர்ப்பிற்கு வழிவகுத்தது குறித்தும் பொறுமையாக கேட்டுக்கொண்ட மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி பின்னர் மக்களின் நலன் சார்ந்த சாதகமான முடிவு விரைவில் எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். மேலும் பிரதமர் modi தமிழக மக்களின் நலன்களை எப்போதும் மனதில் கொண்டவர் என்பதால் அரிட்டாபட்டி, நாயக்கர்பட்டி சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளின் இன்னல்களுக்கு நிச்சயம் சாதகமான தீர்வு கிடைக்கும் என்று Annamalai கூறியுள்ளார்.